வணக்கம், நான் Dr.MELWIN. இன்றைக்கி நம்ம shoulder ஜாயிண்ட் இதை பற்றி பார்க்கலாம். shoulder ஜாயிண்ட்னு எடுத்தால் நல்ல சிலர் நினைப்பாங்க, இது என்ன சாதாரண விஷயம் தானே, இதில் என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு. நம்ம எல்லா ஆக்டிவிட்டீஸுக்கும் டெய்லி பார்த்தோம்னா கை தான் ரொம்ப முக்கியம். கையில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நமக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சாப்பிட முடியாது, ஒரு ஷர்ட்டு கூட போட முடியாது. இந்த shoulder ஜாயிண்டில் வர பெயினில் உள்ள பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தலை கூட சீவ முடியாது, த கையை மேலே கொண்டு போகல, ஏதாவது ஒரு பொசிஷனை கொண்டு போயிட்டேன்னா உயிரே போகிற மாதிரி வலிக்குது அப்படின்னு. ஸோ இந்த shoulder ஜாயிண்ட் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புலேயே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ணக்கூடிய ஒரு ஜாயிண்ட் அப்படின்னா இந்த shoulder ஜாயிண்ட் தான். இந்த shoulder ஜாயிண்ட்டு ஒரு ரொட்டேட்டர் கஃபுக்குள்ளே இருக்கும், பால் அண்ட் சாக்கெட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஜாயிண்ட்டு தான் இந்த shoulder ஜாயிண்ட்டு. இதில் அந்த கிளாவிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த கார எலும்பு இருக்கும், ஸ்கேப்புலான்னு சொல்லக்கூடிய பின்னால் உள்ள எலும்பு, இந்த ஹியூமரஸ் நம்ம கையில் உள்ள இந்த போன், இந்த மூணும் சேர்ந்து நம்ம ஃபார்ம் ஆகக்கூடியதான் இந்த ஜாயிண்ட்டு. இந்த shoulder ஜாயிண்டில் என்னென்ன ப்ராப்ளம் வருது, அதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த shoulder ஜாயிண்டில் என்னென்ன ரீசன்லாம் பெயின் வரலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ட்ரமாட்டிக்கலாக தான் நம்ம ஒரு பொசிஷனில் வச்சு தூங்குறது. இந்த shoulder ஜாயின் நிறைய பேர் இந்த கையை இப்படியே வச்சு தூங்கியிருப்பாங்க. அப்படி வைக்கும்போது நமக்கு தெரியாமலே உள்ள மைல்டாக சப்லக்சேஷன் நடந்து நமக்கு பெயின் வர்றது ஒரு ரீசன். அடுத்ததாக நம்ம ஏதாவது ஒரு ட்ரமாட்டிக்கல் இன்ஜுரி, கபடி, இதுக்கு முக்கியமாக நிறைய கபடி விளையாடும்போது shoulder ஜாயிண்ட்டு டிஸ்லோகேட் ஆகிறத பார்க்கலாம். காரணம் என்னென்னா, நம்மளுடைய shoulder ஜாயிண்ட் இயற்கையாகவே இன்ஃபீரியர் சைடில் கீழே வந்து வீக்காக இருக்கும். ஸோ யாராவது நம்ம கையை பிடிச்சி இழுத்தாலோ இந்த கீழே நமக்கு நம்மளை அறியாமல் நம்ம ஸ்ட்ரென்த்தனாக இந்த டெண்டானெல்லாம் பிடிச்சி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு அவ்வளோ இறங்காது. கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக இருக்க டைமில் யாராவது நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக இழுத்தாங்கன்னா shoulder ஜாயிண்ட்டு இறங்குறதுக்கு நிறையா ரீசன் இருக்குது. அப்போது நமக்கு பெயின் சிவியராக வரும். ஸோ இது வந்து shoulder ஜாயிண்ட் டிஸ்லோகேட்னால வரக்கூடிய பெயின். இதை தாண்டி சிலர் பார்த்தோன்னா திடீர்னு ஃபோர்ஸாக கல்ல எறிவாங்க. அந்த மாதிரி எரியும் போது சடனாக நிற்கும் போது நம்மளுடைய shoulder ஜாயிண்ட்டு மைல்டாக டிஸ்லோகேட் ஆகி அந்த வழியாகவும் பெயின் வரலாம். இதில் லிகமெண்ட் டியர் ஆகி பெயின் வரைக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், கழுத்தில் நமக்கு டிஸ்க் ப்ராப்ளம், கழுத்தில் உள்ள டிஸ்கில் இல்லை எலும்பில் வெர்டிப்ரால ஏதாவது எலும்பு தேய்வாகி அதனால டிஸ்க் கம்ப்ரெஷன் ஆகி அந்த நர்வ் கம்ப்ரெஷன் ஆச்சுன்னா நம்ம பெயின் ரேடியேட் ஆகும். அந்த பெயின் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்னால பெயின் வந்ததுன்னா இந்த இடத்துலையும் இந்த விரலையும் நமக்கு வந்து பெயின் ஸ்டார்ட் ஆகும். இது எந்த கையினாலும் இருக்கலாம், லெஃப்ட் ஆர் ரைட் இருக்கும், ஒரு நம்னஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்ததுன்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்னால வரக்கூடிய பெயின் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ், டயபிட்டிஸ் இருக்கவங்களுக்கெல்லாம் frozen shoulder னு ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அவங்களுக்கு வந்து பெரிய ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். அவங்களுக்குள்ள பெயின் வந்து இந்த ஜாயிண்ட் டெல்டாய்டு மசிலோடு சேர்த்து வலிக்கும். அவங்களுக்கு இது சிவியராக தான் இருக்கும். இந்த பொசிஷனுக்கு மேலே தூக்குறதுக்கே கஷ்டப்படுவாங்க, ரொட்டேட் பண்ண முடியாது, கையை பின்னால் கொண்டு போக முடியாது. இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய பிரச்சனை இந்த frozen shoulder. ஸோ சுகர் பேஷண்ட்ஸுக்கு இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணி நம்ம அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இது க்யூர் ஆகிடும். அடுத்தது தான் ஜிம்முக்கு போகிறவங்க. இந்த ஜிம்முக்கு போகிறவங்க ரொம்ப வித்தியாசம். அவங்க என்னென்னா ப்ராப்பராக கோச் வச்சு வார்ம் அப் எல்லாம் பண்ணி அந்த மசிலெல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணி அந்த கைக்கு ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் திடீர்னு எடுத்த இடத்துலேயே ஒரு ப்ராப்பர் கோச் இருக்காது, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லா ஆக்டிவிட்டீஸும் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன வரும்னா திடீர்னு shoulder ஜாயிண்டில் பெயின் வரும். இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. எனக்கு வந்து shoulder pain ஓவராக இருக்குது, கை வந்து ஒரு இதில் வர பொசிஷன் தூக்க முடியல, ரொம்ப கஷ்டம் வருது. அப்போ நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போதே அதில் ஏதோ சின்ன ஒரு ஃப்ராக்சர் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. shoulder ஜாயிண்டில் எப்படி டாக்டர் ஃப்ராக்சர் வரும், எனக்கு கையில் அப்படியெல்லாம் வீக்கம் எல்லாம் ஒன்றும் இல்லை, இது ரீசன் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து கண்டிப்பாக எம்ஆர்ஐ பார்த்தா தான் நம்ம பண்ண முடியும்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சு பார்க்கும்போது அதில் ரெண்டு ஃப்ராக்சரே இருக்குது, ஓல்டு ஃப்ராக்சரும் இருக்குது, இப்போ தற்சமயத்துக்கு வந்த ஒரு ஃப்ராக்சர் மைல்டாக மைனூட்டில் இருக்குது. இதுக்கு வந்து சர்ஜரியோ வேறு எதுவும் தேவையில்லை, அவர் அதை ரெஸ்ட்டில் அதை நம்ம கட்டி வச்சாலே போதும், சரியானாலும். ஆனால் இதை ரீசன் தெரியாமல் சிலர் வந்து அதை தடவி அதை ரொம்ப ஓவராக நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணும்போது இந்த வலி ரொம்ப கூடுதலுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ திரும்பியும் உங்கள் கிளாரிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன், செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் கழுத்தில் உள்ள பிரச்சனைனால shoulder வலி வந்ததுன்னா நமக்கு இங்கேயும் இந்த விரலையும் வலிக்கும், ஒரு நம்னஸ் இருக்கும், மத மதப்பு இருக்கும், ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. இந்த shoulder ஜாயினில் பெரும்பாலும் ரெண்டு ரெண்டு shoulder ஜாயினுமே வலிக்கதை நம்ம பார்க்கலாம். அடுத்ததான் frozen shoulder ஒரு ஜாயினில் இருக்கும், அவங்களுக்கு சுகர் டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஜாயினில் இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும், அது பெரிய ஆர்த்ரைட்டிஸ்னால வரக்கூடிய பெயின். அவங்களுக்கு இந்த டெல்டாய்ட் மசிலை ஒட்டி பெயின் ஃபுல்லாகவே இருக்கும், கையை ரொட்டேட் பண்ண முடியாது, அவங்களும் தலை சீவது இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுத்ததான் இந்த மாதிரி டிஸ்லொகேஷன், இவங்க வந்து கையை தூக்கவே முடியாது, அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தாச்சுன்னா அது டிஸ்லொகேஷன் கேட்டகரி, அதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம். லிகமெண்ட் டியர் இருந்தாச்சுன்னா நமக்கு இந்த ஷோல்டரில் இந்த இடத்துல நமக்கு வலி இருக்கும், சைடில் கொண்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. முக்கியமாக நம்ம shoulder ஜாயினில் பிரச்சனை இருக்கா இல்லையா, நமக்கு நார்மலாக shoulder ஜாயிண்ட் இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ண ஒரு சின்ன மெத்தட் இருக்குது. நம்ம கையை அப்படி நீட்டிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தூக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே கை பின்னால் வர போகுது அப்படின்னா நம்ம shoulder ஜாயிண்ட் நார்மலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி வர போகும்போது வலிச்சாலோ இல்லை இதில் போகும்போது நமக்கு கை ட்விஸ்டாகி அந்த மாதிரி பண்ணுனாலோ shoulder ஜாயிண்ட் நமக்கு நார்மலாக இல்லை, அதில் சில டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். இது சின்ன டெஸ்ட்டு தான், நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நம்மளோட shoulder ஜாயிண்ட்டு ஆரோக்கியமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நம்ம shoulder ஜாயினில் என்னென்ன ரீசனால் பெயின் வருது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்தோம். இனி shoulder ஜாயினில் ஒரு பெயின் வருது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் இனிஷியலாக எல்லாரும் அப்ளை பண்ணுறது தான், ஒரு பாம் அப்ளை பண்ணுவாங்க, கையை கொஞ்சம் ரெஸ்ட் வச்சுருப்பாங்க. சரி, ஒரு த்ரீ டேஸுக்குள்ளே அந்த பெயின் எல்லாம் சப்சைட் ஆகிடுச்சு, நம்ம நார்மல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தாண்டியும் வலி இருக்குது, நமக்கு கையில் ஏதோ டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்னா உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மருத்துவர் அணுகணும். அவர் சொல்கிறத அவர் எல்லாமே எக்ஸாமின் பண்ணி நான் இப்போ என்னென்ன ரீசன் சொன்னால் எல்லாமே அவர் பார்ப்பார். தேவைப்பட்ட எக்ஸ்ரே ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே எடுப்பார். எடுத்து பார்த்து இதுதான் ரீசன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதையெல்லாம் ப்ராப்பராக பண்ணலாம். இதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன ஏஜில் ஆ இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லி அவங்களே செல்ஃபாக இது எப்படி பண்ணுறது, அவங்களே பெரிய வருமானம் ஆயிடுவாங்க, எல்லோரும் பண்ணி செட் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் லோக்கலாக நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னா அதோட காம்ப்ளிகேஷன் சிவியராக இருக்கும். லிகமெண்ட் டியர் ஆகிறது, டெண்டானில் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாம் காம்ப்ளிகேஷன் நம்மளே உருவாக்கக்கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அது என்ன ரீசன்னு பார்த்து அதை பண்ணுறது நல்லது. நாங்கள் இப்போ எங்கள் சித்த மருத்துவமனையிலேயே நாங்கள் வந்து இந்த மாதிரி shoulder pain வந்தாச்சுன்னா என்ன ரீசன்னு சொல்லி எக்ஸாமின் பண்ணி ப்ராப்பராக அதுக்கப்புறம் தான் அதை நம்ம ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ இது விஷயமா shoulder ஜாயினில் உங்களுக்கு பெயின் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஆலோசனை தேவை அப்படின்னா தாராளமாக நீங்கள் டயம் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.